Rishabam உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த தெய்வமே உங்களை செல்ல பிள்ளையா பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகாவிஷ்ணுவிற்கு ரொம்ப பிடித்த rasi அப்படின்னா rishabam தான். காரணம், மகாபாரதத்துல கர்ணனுக்கு உரிய rasi rishabam. அந்த கர்ணன் வலிமையோட இருக்கும்போது கர்ணனை படைத்த இறைவனாலேயே ஒன்றும் பண்ண முடியாது. யானைக்கும் அடி சறுக்கும் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தவர் தான் வாசுதேவ கிருஷ்ணர். சக்கரங்கள் மண்ணில் புதைந்ததுமே கொஞ்சம் கூட தாமதிக்காம அர்ஜுனருக்கு உத்தரவை வழங்கினார், தாக்குதலை இப்பவே தொடங்கு அப்படின்னு சொல்லி. அப்ப கர்ணன் கிருஷ்ணர்கிட்ட கேட்டது, என்னைக்குமே என்ன யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்களா, நான் தோத்துக்கிட்டே தான் இருக்கணுமா? அப்ப கிருஷ்ணர் கூறிய பதில் என்னன்னா, இன்னைக்கு வேணா நீ தோக்குற மாதிரி இருக்கலாம், எத்தனை யுகங்கள் கடந்தாலும் உன்னுடைய புகழ் இந்த ஜகத்துல பரவுறத என்னாலேயே தடுக்க முடியாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வரத்தை தந்தவர். அப்பேற்பட்ட ரிஷப ராசியில் பிறந்த நீங்க இன்னைக்கு வேணா தோக்குற மாதிரி இருக்கலாம், நாளைக்கு உங்களுடைய நாள், நிச்சயமாக நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சே தீருவீங்க. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய அதாவது பருவம் வருவதற்கு முன்பே பதினெட்டு வயசுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரகாசமான ஒரு ஒளி நிச்சயமாக வந்திருக்கும். சில பேர் வெளிநாட்டுக்கு கூட கண்டிப்பா போயிருப்பீங்க. அந்த வாய்ப்பு ஒரு சில வருடங்கள்லயே அப்படியே புரட்டி போட்டிருக்கோம். இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நிச்சயமாக அதே பொக்கிஷமான வாய்ப்பு உங்களை தேடி வரும், நிச்சயமா நடக்கும். நீங்க வழிபட வேண்டியது அந்த ஏழுமலையான மட்டுமே தான். ஸ்ரீராம கிருஷ்ணரை, வெங்கடாச்சலபதிய உங்களுடைய மனசுல நீங்க வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இரண்டு தெய்வங்களின் அனுகிரகம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா அந்த நாராயணனோட நெஞ்சில மகாலட்சுமி அவதரிச்சு இருக்காங்க. இந்த ரெண்டு தெய்வத்தையும் சேர்ந்து சுமக்கிற தெய்வம் கேசரி மைந்தன், அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன். அப்ப இத்தனை தெய்வங்களோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும்போது இனி உங்களுக்கு வாழ்க்கையில தோல்வி அப்படின்ற ஒரு விஷயம் வருமா? நிச்சயமாக அறவே நடக்காது. rishabam ஜெயிக்க பிறந்த rasi. ஊரு கண்ணுக்கு இன்னைக்கு வேணா நீங்க தோக்குற மாதிரி தெரியுமே தவிர நிச்சயமாக சிகரத்தின் மேல் ஏறி வெற்றி கொடியை சூடக்கூடிய rasi அப்படின்னா அது நீங்க மட்டுமே தான். முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து வயசுல மிகப்பெரிய ஒரு இடம் மாற்றம் நடக்கும். அந்த இடம் மாற்றத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா மாறும். பல ரூபத்துல நீங்க லாபத்தை சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க இருந்த இடத்துல உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாபமுமே வந்தே இருக்காது. அந்த இடம் மாற்றத்தின் மூலமாக பல தனங்கள் உங்களை தேடி வரும். காரணம், உங்களுடைய கிரக கோச்சார பலன்கள் அப்படி இருக்கு. தயவு செய்து நீங்க யாரை ரொம்ப நம்புறீங்களோ அவங்கள நம்பாதீங்க.
புரியுதா? நீங்க யாரை ரொம்ப நம்புறீங்களோ, உங்க நம்பிக்கைக்குரியவரா யார் இருக்காரோ, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், கணவரா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், ஏன் பெற்றோர்களா கூட இருக்கட்டும், எப்பயுமே எவ்வளவு அவங்கள நம்பணுமோ அவ்வளவு நம்புங்க. அவங்கள நம்பி மொத்தமா உங்களையே நீங்க அர்ப்பணிச்சீங்கன்னா நிச்சயமாக நீங்க அடிமைத்தனமாக தான் வாழ்ந்தே ஆகணும். எல்லா விஷயத்துலையுமே அவங்களுடைய விருப்பங்களை தான் உங்க மேல செலுத்துவாங்க. நீங்க கேட்குற வரைக்கும் கேட்டுக்கோங்க, அவங்களும் சொல்ற வரைக்கும் சொல்லட்டும். உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதன் பிரகாரம் நடங்க. விதி உங்களுக்கு என்ன வழியை காட்டுதோ அந்த வழியில நடந்து போங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மனமே குரு. உங்களுடைய மனசு என்னைக்குமே உங்களை தவறான வழியில அழைச்சிக்கிட்டு போகவே போகாது. நம்பி உங்களுடைய சுய முடிவுல நீங்க இறங்கலாம். துவாபர யுகத்தில் என்ன தவறு நடந்ததோ அந்த தவறு கலியுகத்தில் நடக்கக்கூடாது. யாருடைய பேச்சையுமே தயவு செய்து கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. எந்த வழியில விதி உங்களுக்கு காட்டுதோ அந்த வழியில நடந்து போங்க. நிச்சயமாக உங்களால் ஜெயிக்க முடியும். சொந்தமா வீடே இல்லை, சொந்தமா கால் நிலம் கூட இல்லை, உங்களுடைய முப்பத்தி ஆறாவது வயதில் நிச்சயமாக அந்த ராஜராஜனின் அரியணையே உங்களை தேடி வரும். கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்தே தீரும். ஐம்பது வயசு ஆகும்போது நீங்க வாழ்க்கையில பெருமூச்சு விட்டு நிம்மதியா அப்பாடா அப்படின்னு வாழக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்வு மாறியே தீரும். இது தெய்வமே கொடுத்த வரம். rishabam இன்னைக்கு வேணா கஷ்டப்படுற மாதிரி இருக்குமே தவிர நிரந்தரமாக rishabam வாழ்க்கையில் கஷ்டத்தை சந்திக்காது. உங்களுக்கு ரொம்ப ராசியான நாள் அப்படின்னா சனிக்கிழமை தான். அந்த சனிக்கிழமையில நீங்க எந்த விதமான ஒரு முயற்சியையும் ஆரம்பிக்கலாம். நிச்சயமாக அது வெற்றியில்தான் முடியும். புதுசா ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்ற முடிவுல இருந்தீங்கன்னா சனிக்கிழமை உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாளுடைய ஆலயத்துல போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்க செய்ய வேண்டிய நற்காரியங்களை தொடங்குங்க. நிச்சயமா அது உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த விதத்திலையும் நீங்க நஷ்டத்தை சந்திக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு சாதகமான விஷயங்களை அமைத்து கொடுக்கக்கூடிய நிறங்கள் செந்தூரம், மஞ்சள். இந்த ரெண்டு நிறத்துலையும் நீங்க ஆடை அணியலனாலும் பரவாயில்ல, சிறிய அளவுல அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய துணிகளை உங்க கூடவே எப்பயுமே வச்சுக்க பழகுங்க. செந்தூரத்தை எடுத்து நீங்க நெத்தியில வச்சீங்கன்னா இன்னும் சேஷ்டம், சுபிக்ஷமா இருக்கும் வாழ்க்கை. ஆனா பல பேரால எந்நேரமும் செந்தூரத்தை நெத்தியில சுமக்கவே முடியாம இருக்கீங்க. அதனால அந்த சின்ன அளவில் இருக்கக்கூடிய துணியை உங்க கூடவே சுமந்துக்கிட்டு இருங்க.
வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாறியே தீரும். நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே உங்கள் கண்ணு முன்னாடியே ஒன்று ஒன்றா நிவர்த்தி ஆகிறத உங்களாலே பார்க்க முடியும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய மகத்துவமான விஷயமே உங்களுடைய தன்னம்பிக்கை தான். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மறுபடியும் அதே புத்துணர்ச்சியோட எழுந்து நிற்பீங்க. பார்த்துக்கலாம், மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்தால் அதை வேறு விதமாக சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மன தைரியம் கொண்டவர்கள். அதனால தான் இன்னமும் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் அத்தனையுமே வெளியில் சொல்லவே முடியாது. பனிரெண்டு ராசிகளிலேயே அதிக கஷ்டங்களை பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது rishabam மட்டுமே தான். உங்களுடைய இடம் மாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளியை ஏற்படுத்தியே தீரும். ஒரு யுகம் கடந்து இந்த தேவ ரகசியம் இன்னைக்கு உங்களை வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னா இந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணிடுச்சு, rishabam இதுக்கு மேலேயும் கஷ்டத்தை அனுபவிக்க கூடாது அப்படின்னு. காரணம், எத்தனையோ வீடியோக்கள் இருக்கும் பட்சத்தில் இதை ஏன் நீங்க பார்க்கணும்? எல்லாமே விதியின் கோட்பாடுகள் படிதான் நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு வேணா நீங்க கீழே விழுந்தா மாதிரி இருக்கலாம், நாளை உங்களுக்கான நாள். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், பள்ளம்னு ஒன்று இருந்தா அந்த பக்கம் மேடுன்னு ஒன்று நிச்சயமாக இருந்தே தீரும். அப்பேற்பட்ட சிகரம் உங்களை நெருங்கி விட்டது. நீங்க அந்த சிகரத்து மேலே ஏறி உங்களுடைய வெற்றி கொடியை சூடக்கூடிய நாள் நெருங்கிடுச்சு. லட்சியத்தை அடைய போறீங்க. நடுவுல எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையுமே அர்ஜுனனுக்கு எப்படி அந்த யுகத்தில் கிருஷ்ண பரமாத்மா துணையாக இருந்து காத்தாரோ, இந்த யுகத்தில் வாசுதேவ கிருஷ்ணர் உங்களை ரட்சித்து காத்தே தீருவார். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நம்பிக்கையோட இருங்க. உங்களுடைய மனம் என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேளுங்க. அந்த வழியில் மட்டும் நடந்து போங்க. வெற்றி நிச்சயம். நீங்க நினைச்சது அத்தனையுமே நல்ல விதமாவே நடக்கும். கொஞ்சம் கால தாமதம் எடுத்தே தீரும். அந்த கால தாமதத்துல நீங்க பொறுமையா இருங்க. இறை நம்பிக்கையோட இருங்க. தெய்வத்து மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை என்னைக்குமே உங்களுக்கு குறைய வேணாம் அப்படின்னு இந்த இடத்துல நான் ரொம்பவே ஆழமா அழுத்தி உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். சனிக்கிழமையில குளிச்சுட்டு பச்சை தண்ணி கூட குடிக்காம உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஆலயத்துல போய் அவரை தரிசிச்சுட்டு வந்து சாப்பிடுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களின் வாழ்வில் ஏற்படும். நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி கோமாதா நிச்சயமாக உங்களின் இல்லத்துக்கு முன் வந்தா தயவு செய்து அந்த கோமாதாவுக்கு முதல்ல உணவை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க சாப்பிட ஆரம்பிங்க. அப்படி நீங்க செய்யும் போது அஷ்டலக்ஷ்மியின் யோகங்கள் இந்த ஜகத்துல எந்த மூலையில இருந்தாலும் உங்களுடைய வீட்டு வாசலை தேடி வரும். அப்படி தேடி வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் குறையும், உங்களுடைய லாபம் தனம் பெருகியே தீரும். rishabam நல்லா இருக்க போகுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து நீங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். ரிஷப ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ நாராயணா போற்றி. ஓம் வாசுதேவ கிருஷ்ணா போற்றி. நன்றி.